அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Taste of Al Arab. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மேகியை வச்சு pizza எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க, ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம், பீன்ஸ், கேரட், பச்சை மிளகா, முட்டை, இந்த அஞ்சு பொருளை வச்சு தான் நம்ம pizza ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மேக்னேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் ஆனியன் தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கால்வாசி தான் கேரட் எடுத்திருக்கேன். பீன்ஸு ஒரு மூணு தான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒன்று. Ginger garlic paste half tablespoon. இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் என்கிட்ட இல்லை, அதனால் நான் சில்லியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதோடய ஃப்ளேவர் நல்லா கிடச்சிச்சு இதில். Half tablespoon salt add பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபோக் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எங்கே பார்த்தாலும் ஃப்ளேவர் போய் இறங்கும் நமக்கு. Pepper powder half tablespoon add பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த சைடு நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போது ரெண்டு மேகி இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
சின்ன பசங்களுக்கு எப்போவுமே மேகியை செஞ்சு கொடுத்து ரொம்ப போர் அடிச்சிருக்கும். இப்போ நம்ம pizza டைப்பில் செஞ்சு கொடுத்தா அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு பாக்கெட் மேகி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மேகியோட ஃப்ளேவர் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிடைக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மேக்னேஸ் பண்ணி வச்சுருந்ததில் இந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த மேகியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம pizza செய்கிறதுனால நான் ஒரு பெரிய பேன் தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது குக்கிங் ஆயில் தான். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த மேகியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தின் லேயராக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் கோல்டன் ப்ரௌனில் நல்லா வெந்திருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், சூப்பரான கலரில் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுடலாம். திருப்பி விடும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் உடையலாம் இல்லை. திருப்பி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் வைங்க போதும். அப்போ தான் நமக்கு மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம மடக்கி விட்டாச்சு. நமக்கு ஒரு திக் லேயர் கிடச்சிடுச்சு. ஒரு ஹாஃப் பீஸாவை கட் பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. நல்லா திக்காக இருந்ததுனால ஒரு கேக் சைஸ்லேயும் இருந்துச்சு. ஒரு ஆள் ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடச்சிச்சு நமக்கு. இப்போ பேலன்ஸ் உள்ள சில்லி ஃப்ளேக்ஸை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பீஸா மாதிரி கட் பண்ணி குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.